கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 2024 திங்கள்கிழமை 9ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். தொழிலில் புதிய திட்டங்களை தொடங்குவது பயனளிக்கக்கூடும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே புதிய வாய்ப்புகளை பயன்படுத்த நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நிதி நிலை சீராகும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். கடகம் ராசி நண்பர்களே சில சிறு சிக்கல்களால் அலைச்சல் ஏற்படலாம், ஆனால் உடனடியாக தீர்வு காண முடியும். தொழிலில் சாதனைக்கான வாய்ப்பு அதிகம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உகந்தது. பொருளாதார முன்னேற்றம் சாத்தியம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மை தரும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். துலாம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை சந்திக்கலாம். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். விருச்சிகம் ராசி நண்பர்களே உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் உற்சாகம் காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே நிதிநிலை மேம்படும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் நல்ல சமரசங்கள் ஏற்படும். மகரம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களுக்கான முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி காணப்படும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் பெரும்பாலும் சீராக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் வளர்ச்சிக்காக காத்திருக்கின்றன. நன்றி.